இருக்கிறதா? அந்த பகுதி மக்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? விவரங்கள் என்ன?
கிருஷ்ணவேணி, திருப்பூர் மாவட்டத்தின் முக்கிய அணையாக கருதப்படுவது அமராவதி அணை. இந்த அமராவதி அணையை ஒட்டி சுமார் ஐம்பத்தாயிரம் ஏக்கருக்கு மேல் விவசாயம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் மடத்துக்குளம் பகுதியில் அமராவதி அணை முழுமையாக நம்பியே விவசாயம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அமராவதி அணையில் கடந்த ஜூலை மாதம் முழு கொள்ளளவு எட்டியது. இதனைத் தொடர்ந்து அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. முழு கொள்ளளவு எட்டியதால் உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. அந்த சமயத்தில் அதிக அளவில் முதலைகள் அமராவதி ஆற்றில் வெளியேறி பல்வேறு பகுதிகளில் சுற்றி வந்தது. இந்நிலையில் க கல்லாபுரம் பகுதி மற்றும் குமரலிங்கம், கண்ணாடிப்புத்தூர், கனியூர், கடத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அமராவதி ஆற்றில் முதலைகள் நடமாட்டம் அவ்வப்போது பொதுமக்கள் பார்த்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை கடத்தூர் அமராவதி ஆற்றுப்பாலத்தின் அடியில் முதலை ஒன்று பாறையின் மீது படுத்திருப்பதை கண்ட பொதுமக்கள் உடனடியாக மடத்துக்குளம் வட்டாட்சியருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த கடத்தூர் கிராம உதவியாளர் தமிழன் உடனடியாக வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இதன் பேரில் அந்த முதலை பிடிப்பதற்காக இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்து இந்த பகுதி முழுவதும் விவசாயம் நிறைந்த பகுதி. தினமும் அமராவதி ஆற்றிற்கு விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தினமும் சென்று வருகின்றனர். அவர்கள் ஆற்றுப்பகுதிக்கு செல்லாமல் இருக்க ஒலிபெருக்கி மூலம் நிர்வாக கிராம நிர்வாக அலுவலர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு அவர்களை ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். தொடர்ந்து இந்த ஆற்றில் சுற்றி வரும் முதலையை பிடிக்க இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருப்பூர் உடுமலைப்பேட்டையில் அமராவதி ஆற்றில் முதலைகள் நடமாட்டம் இருப்பதால் மக்கள் மிகுந்த அதிர்ச்சியடைந்து உள்ளனர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மோகன். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.